சந்தோஷத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல என்னால். ஏறும்போது எனக்கு பிடிச்ச பாட்டு, ரெண்டாவது பாட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு. இப்போ தான் பால் பண்ண வந்திருக்கேன். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஸ்டாப் வரணும். ஆறு ஸ்டாப் வரைக்கும் கைலாஷ் நகர் வரைக்கும் வருவேன் லைவில். அதுக்கப்புறம் குடு குடுன்னு ஆஃப் பண்ணிடுவேன். ஓகேவா?
நீயும் பதில் சொல்லு கேட்ட.
சொல்ல முடியாத அளவுக்கு என்னென்னா, நேற்று ஒரே ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி ஒன்று போட்டிருந்தேன். சத்தியமாக நான் நினச்ச அது இவ்வளோ வியூஸ் போயிருச்சு விறுவிறுன்னு. நைட்டு தான் போட்டேன்.
மாமா மயங்கிடலாமா?
வந்து லைவ் ஓரளவுக்கு தான் பண்ணேன். லைவ் அதான் சொன்னேன், டெய்லியும் வந்து லைவு ஒரு அஞ்சு செகண்ட் இல்லைன்னா பத்து நிமிஷம்.
சேவல பார்த்து படிக்கு மயங்கிடலாம்.
அந்த டிஸ்டர்ப் நெட்டு தான்ப்பா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு.
கோயில் சேவல
நெட்டு சொல்லும் போது எனக்கு சொல்ல மறந்துட்டேன். நேற்று எங்கள் பங்கில் வந்து ஒருத்தர் விஜயால வந்து நெட்டெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நெட்டுனால பிரச்சனை இல்லை, உங்கள் முதல்வர்னால. நீ என்ன ஏன் விஜய் ரசிகர் தான் அப்படி சொல்லணுமா? கிடையாது. அப்புறம் வாயை மூடிட்டாரு. அதுக்கு மேலே பேசவே இல்லை. அதுக்கு என்கிட்ட வாயை கொடுத்தா தோத்து போவான்னு தெரியும். அதனால விட்டுட்டேன். ஆவலோட எதிர்பார்த்து வண்டி வருதான்னு பார்த்துட்டு இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியாது. கீழே இறங்கிட்டு தான் வரணும். என்ன பாட்டு பண்ணலாங்கிறது எனக்கு ஐடியா ஐடியா போடுங்க. இப்போ வந்து அரியமங்கலம் வரேன். இதுவும் நான் குடியிருந்த ஏரியா தான். இந்த பாட்டுனால தான் காப்பி ரைட்ஸ் வருது. அதனால தான் லைவ்ல வர முடியல. நேற்று போட்டு அந்த பாட்டுக்கு காப்பி ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னைய பிளாக் பண்ணிட்டேன். Okay bye. நான் ரிலையன்ஸ் வருது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல இங்கே வேலை பார்த்தேன். அப்போ அது அப்போ வந்து ரிலையன்ஸு.
இந்த பாட்டுக்கு எதுவும் காப்பிரைட் போகிறேன்னா என்னன்னு தெரியல. சரி ஓகே. என்னன்னா பாட்டு நல்லா பாட்டா போட்டால் பிளாக்டு போட்டுருவாங்க. அதனால் ஓவராக எந்த பாட்டும் கேட்காத அளவுக்கு நான் மட்டும் பாடுற பாட்டுக்கு மட்டும் லைவ்ல போடுறேன். ஓகேவா? இன்னைக்கு வந்து நான் ப்ரைவேட் பஸ் எல்ஆர்எஃப்ல வரேன். நம்பர் வந்து எண்பத்தி நாலு. Okay, bye, see you.